வணக்கம், நான் உங்கள் கௌதமன். AISC detailer training சீரியஸில் இன்று நாம் பார்க்க இருப்பது Shear and moment reaction in structural component என்ற தலைப்பில். இதற்கு முந்தைய காணொளிகளில் விசை மற்றும் அழுத்தம் என்ற தலைப்பில் பார்த்தோம். ஐந்து விதமான விசைகள் ஸ்ட்ரக்சுரல் காம்போனன்ட்டில் ஏற்படும் விசைகளாக கணக்கில் எடுத்துக்கொண்டோம். Compression, tension, shear, torsion, bending என்ற முக்கியமாக ஐந்து விதமான விசைகள் நமது ஸ்ட்ரக்சுரல் மெம்பரில் செலுத்தப்படுகிறது. இந்த ஐந்து விதமான விசைகளால் ஸ்ட்ரக்சுரல் மெம்பர்ஸ், பீம் அல்லது காலம் அல்லது பிரேசிங்ஸ் போன்ற ஸ்ட்ரக்சுரல் மெம்பர்ஸ் இந்த விசைகளால் அவைகளுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது, அதாவது stress ஏற்படுகிறது என்று பார்த்தோம். இந்த ஐந்து விதமான விசைகளால் ஏற்படும் ஸ்ட்ரெஸ்ஸை தாங்கும் அளவிற்கு தான் டிசைன் இன்ஜினியர்ஸ் ஸ்ட்ரக்சுரல் மெம்பர்ஸை டிசைன் செய்வார்கள். இப்போ டிசைன் இன்ஜினியர்ஸ் டிசைன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த ஸ்ட்ரக்சுரல் மெம்பர்ஸை ஒன்றோடு ஒன்று நாம் இணைக்க வேண்டி உள்ளது. மேலும் இந்த ஐந்து விதமான விசைகளை நாம் இரண்டு load என்ற தலைப்பில் பிரிக்கிறோம், அதாவது சுமையாக பிரிக்கிறோம். இரண்டு வித சுமை, ஒன்று dead load, மற்றொன்று live load என்று பிரித்தோம். இந்த dead load மற்றும் live load இந்த மெம்பர் மேலே எப்படி கொடுக்கப்படுகிறது அப்படின்றத அடுத்த வீடியோவில் நாம் பாயிண்ட் லோடாக சில இடங்கள் ஆக்ட் ஆகும், யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோடாக சில இடங்கள் ஆக்ட் ஆகும், யூனிஃபார்ம்லி வேரியிங் லோடாக சில இடங்கள் ஆக்ட் ஆகும். மூன்று வகையாக அந்த லோடுகளை பிரிக்கிறோம். இது dead load, live load ரெண்டும் கலந்து அவற்றை மூன்று விதமாக பிரிக்கிறோம். மேலும் பீம்களின் வகைகளை நம்ம பார்த்துருக்குறோம். Simply supported beam, continuous beam, overhanging beam, cantilever beam மற்றும் ஃபிக்ஸ்டு பீம் என்று பார்த்துருக்குறோம். ஸோ பீமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரிச்சுட்டு இந்த பீம் மேலே செலுத்தப்படும் இந்த load, அதாவது dead load live load காம்பினேஷனை ஒன்றாக்கி அதை பாயிண்ட் லோடாவோ அல்லது யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் லோடாகவோ அல்லது யூனிஃபார்ம்லி வேரியிங் லோடாகவோ அல்லது இவை மூன்றும் கலந்துருக்கலாம். பாயிண்ட் லோடும் யூடிஎல்லும் ஆக்ட் ஆகலாம், பாயிண்ட் லோடும் யூனிஃபார்ம்லி வேரியிங் லோடும் ஆக்ட் ஆகலாம். ஒரே பீமில் point load, uniformly distributed load, uniformly varying load கொஞ்சம் தூரத்துக்கு ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இந்த லோடை அந்த பீம் அதனுடைய சப்போர்ட்டிங் மெம்பர்ஸுக்கு எப்படி கடத்தி கொண்டு போய் கொடுக்கிறது என்பது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், சிம்பிளி சப்போர்ட்டட் மெம்பராக இருந்ததுன்னா இரண்டு முனைகளிலுமே அதற்கான சப்போர்ட் இருக்கும்.
கேன்டிலிவர் பீமாக இருந்ததுன்னா ஒரு முனையில் சப்போர்ட் இருக்கும். கண்டினியூவஸ் பீமாக இருந்ததுன்னா இரண்டுக்கு மேற்பட்ட இடங்களில் அதுக்கு சப்போர்ட் இருக்கும். ஆக மொத்தத்தில் எப்படி இருந்தாலும் எத்தனை சப்போர்ட் இருந்தாலும் அந்த சப்போர்ட்டுக்கு இந்த பீமானது இந்த சுமைகளை கொண்டு சேர்க்கணும். கொண்டு சேர்த்தாதான் அந்த சப்போர்ட்டிங் மெம்பர் அது அதனுடைய சப்போர்ட்டிங்கில் கொண்டு போய் சேர்க்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பீம் இன்னொரு பீமோட கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா இந்த பீமுடைய எண்டில் போயிட்டு அந்த பீமில் இந்த லோடை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். அந்த பீம் அதை கொண்டு செலுத்தி அது கனெக்ட் ஆகிருக்க காலத்துக்கு கொண்டு போய் கொடுத்துரும். ஆக மொத்தத்தில் எல்லா லோடுமே கடைசியாக காலத்துக்கு தான் போக போகுது. அந்த காலம் அந்த லோடை பூமிக்கு கொண்டு போய் கொடுத்துரும். பூமிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். மொத்தத்தில் இந்த மொத்த எடையுமே பூமிக்கு தான் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அப்போ இந்த பீம் 5 விதமான விசைகள், 2 விதமான load, dead load, live load. இதை ஒரே இடத்துல கொடுத்தா பாயிண்ட் load, எல்லா இடத்துலையும் சமமாக கொடுத்தா யூனிஃபார்ம்லி டிஸ்ட்ரிபியூட்டட் load, ஒரு முனையில் கொஞ்சமாகவும் அடுத்த முனை போகும்போது அதிகமாகவும் கொடுத்தா யூனிஃபார்ம்லி வேரியிங் load அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமாக பிரித்தோம். இந்த 3 விதமான லோடுகளை தான் இப்போ இந்த பீம் கொண்டு போய் அதனுடைய எண்டில் கொடுக்க போகுது. அந்த எண்டில் அதனுடைய சப்போர்ட்டிங் மெம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகுது. இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இடத்துல அந்த மெம்பரும் சப்போர்ட்டிங் மெம்பரும் ஜாயின் ஆகிற இடத்துல தான் இப்போ ரியாக்ஷன் ஆக போகுது. இந்த பீமுக்கு வரக்கூடிய லோடுனால் ஏற்படக்கூடிய ரியாக்ஷனை தான் நாம் 2 வகைகளாக பிரிக்கிறோம். ஒன்று Shear, மற்றொன்று moment என்று பிரிக்கிறோம். இந்த இடத்துல தான் இந்த மெம்பர் shear connection தேவைப்படுதா moment connection தேவைப்படுதான்னு பார்க்குறோம். எப்படி அந்த load எண்டில் போய் ரியாக்ட் ஆச்சுன்னா ஷியர்னு நம்ம கன்சிடர் பண்ணணும். அந்த load எண்டில் என்ன ஆச்சுன்னா அதை மொமெண்ட்டுன்னு கன்சிடர் பண்ண போகிறோம். இப்போ Shear ரியாக்ஷன் என்பதை எப்படி முடிவு செய்கிறோம், Shear ரியாக்ஷன்னா என்ன ஆகுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தில் நாம் பார்ப்பது சிம்பிளி சப்போர்ட்டட் பீம். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? சிம்பிளி சப்போர்ட்டட் பீம்னா ஒரு பீமுடைய 2 எண்டையுமே சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த சப்போர்ட் ஸ்லைடிங் சப்போர்ட்டாக இருக்கலாம் அல்லது பின்னிடு சப்போர்ட்டாக இருக்கலாம். இந்த பீம் மேலே point load, uniformly distributed load அல்லது யூனிஃபார்ம்லி வேரியிங் load, எந்த லோடும் இருக்கலாம். இந்த லோடுகளுடைய காம்பினேஷனும் இருக்கலாம். ஒரு பாயிண்ட் load இந்த சிம்பிளி சப்போர்ட்டட் பீமில் ஆக்ட் ஆகுதுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அந்த பாயிண்ட் load இந்த பீமுடைய நடுப்பகுதியில் மேலிருந்து கீழ் நோக்கி ஆக்ட் ஆகிறது. ஏற்கனவே இந்த பீம் மேலே இருந்ததுன்னா ஒரு ஹைட்டில் தூக்கி வச்சோம் அப்படின்னா புவியீர்ப்பு விசையின் காரணமாக கீழ் நோக்கி தான் விழ பார்க்கும்.
ஒரு மனிதனோ அல்லது ஒரு பொருளோ அந்த பீம் மேலே நம்ம கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா அதுவும் புவியீர்ப்பு விசையோடு சேர்ந்து கீழ் நோக்கி தான் வரும். ப்ளஸ் அந்த பொருளுடைய வெயிட் இருக்குது. அந்த பொருளுடைய வெயிட், இந்த பீமுடைய வெயிட் ப்ளஸ் புவியீர்ப்பு விசை மூன்றுமே ஒரே திசையை நோக்கி தான் பயணிக்குது. அதாவது பூமியை நோக்கி தான் கீழ் நோக்கி வரும். ஒய் ஆக்சிஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த ஒய் ஆக்சிஸ் வழியாக இது இறங்க பார்க்கும்போது டிசைன் இன்ஜினியர் டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த பீம் இந்த வெயிட்டை தாங்கணுன்ட்டு. அப்போ என்ன ஆகுனா அந்த பீமுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றமானது எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பீம் இந்த load ஆக்ட் ஆகும்போது அந்த லோடுக்கு நான் பி அப்படின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். இந்த பி ஆனது நடுப்பகுதியில் கொடுக்கறதுனால இரண்டு முனைகளுக்கும் அது கடத்தப்படும். அந்த load கடத்தப்பட்டு இரண்டு முனைகளும் சமமாக P/2 அப்படின்னு போகும். 10 கிலோ பவுன்ஸாக இருந்துச்சுன்னா இந்த இரண்டு முனைகளுக்கும் ஒரு முனைக்கு 5 கிலோ பவுன்ஸும் மற்றொரு முனைக்கு மீதி இருக்கிற 5 கிலோ பவுன்ஸும் போகும். இந்த முழு நீள பீமில் எந்த இடத்துல இந்த பாயிண்ட் load ஆக்ட் ஆகுதுன்றதை வச்சு தான் இந்த எண்டில் இந்த load வந்து எவ்வளோ வருதுன்னு கால்குலேட் பண்ண முடியும். அந்த கால்குலேஷனை மற்றொரு காணொலியில் நம்ம பார்ப்போம். இப்போ பி அப்படின்றது வந்து நடுவில் ஆக்ட் ஆகுதுன்னு வச்சுப்போம். அப்போ இரண்டு பக்கம் சமமாக பிரியுது, P/2 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த P/2 வருது. ஆனால் இந்த பீமில் இந்த ரியாக்ஷன் எங்கே ஏற்படுது, இந்த பீம் அந்த லோடை, இந்த பீன்ற லோடை எந்த பகுதி வழியாக கடத்தி கொண்டு போய் அதனுடைய முனையில் கொண்டு போய் சேர்க்க போதுன்னு பார்க்க போகிறோம். இந்த படத்தை பாருங்கள். இதில் இந்த பி அப்படின்றது வந்து சென்டராக ரியாக்ட் ஆகும்போது இந்த பீம் வளையக்கூடிய தன்மைக்கு வருது. என்ஜினியர்ஸ் டிசைன் பண்ணியிருக்கிறது வளையாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான பீமை தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பி அப்படின்றது வந்து மேலேருந்து ஆக்ட் ஆகும்போது இந்த பீம் பெண்டாக பார்க்கும். அது பெண்ட் ஆகும்போது என்ன ஆகுனா இதனுடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி லைனை தான் இங்கே பிளாக் கலரில் டேஷ் டாட் லைனில் காமிச்சிருக்கோம். இந்த சிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய சென்டர் ஆஃப் கிராவிட்டி லைனில் தான் அந்த பீமுடைய load ஆக்ட் ஆகும் அப்படின்னு எடுத்துப்போம். அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி லைனுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி முழுதுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் ஆகும். உள்நோக்கி வளையிறதுனால கம்ப்ரஸ் அழுத்தம் உருவாகும். அப்போ என்னென்னா கம்ப்ரெஷன் force இங்கே ஆக்ட் ஆகும். அதே சமயம் இந்த சிஜி லைனுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி விரிவடைகிறதுனால வெளிநோக்கி அது இழுக்கப்படுகிறது. வெளிநோக்கி இழுக்கப்படுவதனால அங்கே டென்ஷன் force தான் ஆக்ட் ஆகும். ஸோ ஒரே பீமில் இரண்டு விதமான விசைகள் இப்போ செயல்படுது. இந்த பீம் மேல் பாதி கம்ப்ரசிவ் ஃபோர்ஸாக மாறப்போகுது, கீழ்ப்பாதி டென்ஷன் ஃபோர்ஸாக ஆக்ட் ஆக போகுது. ஓகேங்களா? இந்த பெண்ட் ஆகிறதுனால அந்த லோடுனால மேலே ஏற்படக்கூடிய பி என்ற லோடுனால இந்த பீம் எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னா பாதி பீம் கம்ப்ரெஷனாகவும் பாதி பீம் டென்ஷனாகவும் மாறுது. ஆக மொத்தத்தில் இந்த கம்ப்ரெஷனும் இந்த டென்ஷனும் எப்படி ஆக்ட் ஆகுதுன்னா இப்போ இந்த பீமுடைய ஹரிசாண்டல் போர்ஷன்ஸில் ஆக்ட் ஆகுது.
ஓகேங்களா? ஹரிசாண்டலாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. இந்த load இப்போ ஹரிசாண்டலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிடுது, ஹரிசாண்டலாக மூவ் ஆக போகுது. இந்த force வந்து இப்போ ஒய் ஆக்சிஸ்லேருந்து இப்போ எக்ஸ் ஆக்சிஸ்க்கு டேர்ன் ஆகுது. அப்போ இந்த ஃபோர்ஸோட எண்டில் என்ன ஆகும்னா, இந்த பீமுடைய இரண்டு முனையிலும் கொடுக்கப்பட்டுள்ள சப்போர்ட்டானது இந்த பி என்ற லோடை பாதி பாதியாக வர்றதுனால அதுக்கு ஈக்குவலண்ட் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷனை க்ரியேட் பண்ணணும். அதுக்கு ஈக்குவலண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷனை க்ரியேட் பண்ணால் தான் இந்த பீம் மேலிருந்து கீழ் இறங்கிறத தடுக்க முடியும். மேலிருந்து ஒரு பொருள் கீழே விழுது, அந்த பொருளை ஒரே இடத்துல நிற்க வைக்கணும், கீழே விழாமல் தடுத்து நிற்க வைக்கணும். அப்படின்னா அந்த மேலிருந்து கீழே விழக்கூடிய அந்த மெம்பரில் ஏற்படக்கூடிய விசை இருக்கு இல்லைங்களா, force, அந்த ஃபோர்ஸுக்கு ஈக்குவலண்ட் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுத்தாதான் அந்த பொருள் அங்கேயே நிற்க வைக்க முடியும். உதாரணமாக மேலேருந்து ஒரு சின்ன பொருள் கீழே விழுது, நீங்கள் கையால் அதை தடுத்து ஒரு கிடைமட்டத்தில் நிற்க வைக்கணும்னா நம்ம கையில் என்ன பண்ணணும்னா அதுக்கு ஆப்போசிட் அண்ட் ஈக்குவலாக கொடுத்தா தான் ஒரே இடத்துல நிற்கும். நீங்கள் அதிகமான force கொடுத்தா என்ன ஆகும்னா கை மேல் நோக்கி போகும், அந்த பொருளும் மேல் நோக்கி போகும். அந்த பொருளின் வெயிட்டை விட கம்மியான force நீங்கள் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உங்கள் கை கீழே இறங்க ஆரம்பிக்கும், அந்த பொருளும் கீழே இறங்கும். ஆனால் நம்ம பீமை என்ன பண்ண போகிறோம்னா ஒரே நிலையில் நிற்க வைக்க போகிறோம். அப்போ அந்த எண்டில் கொடுக்கக்கூடிய கனெக்ஷன் எவ்வளவு இருக்கணும்னா இந்த பி என்ற லோடில் பாதியை தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும் இடது முனை, அதே மாதிரி வலது முனையும் பாதியை தாங்கக்கூடிய அளவில் இருக்கணும். இது டீட்டெயில் என்ஜினியர்ஸுடைய வேலை. எவ்வளோ load எண்டில் வருதுன்னு கண்டுபிடிச்சி அந்த லோடுக்கான கனெக்ஷனை டிசைன் பண்ண வேண்டியது நம்ம வேலை. அதற்கு முன்னாடி இது Shear ஃபோர்ஸா இல்லை moment ஃபோர்ஸா அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கிறோம். இப்போ இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் இந்த பீம் கிடைமட்டமாக இருக்கிறது, பி என்ற load வருது. அந்த load இரண்டு முனைகளுக்கும் P/2 P/2 அதனுடைய பாதி அளவு கொண்டு போய் சேர்க்கிறோம். அப்போ இந்த load என்ன ஆகுதுன்னா, மேலே இங்கே வலதுபுறம் காட்டிருக்கோம் பாருங்க, இந்த ஐ செக்ஷன் பீம் காமிச்சிருக்கோம். இந்த செக்ஷனில் மேலிருந்து ஆக்ட் ஆகக்கூடிய load இந்த பீமுடைய வெப்பில் தான் ஆக்ட் ஆகும், ஃப்ளாஞ்சில் ஆக்ட் ஆகாது. ஆக்சுவலாக பீமில் பார்த்தீங்கன்னா வெப்பு தான் strong axis member, flange weaker axis member. வெப்பில் தான் இந்த load ஃபுல்லாகவே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஏன்னா ஒரே திசையிலிருந்து தான் வருது, மேலிருந்து மட்டும்தான் வருது. அந்த மேலிருந்து வரக்கூடிய அந்த load இந்த வெப்பில் ஆக்ட் ஆகுது. இந்த வெப்பில் மேல் பாதி கம்ப்ரெஷன் ஆகுதுன்னு பார்த்தோம், கீழ்ப்பாதி டென்ஷன் ஆகுதுன்னு பார்த்தோம். இந்த பீம் மேல் பகுதி கம்ப்ரெஷன் ஆகும், கொஞ்சம் கீழே இறங்கி இறங்கி வரும்போது சிஜிக்கு வரும்போது கம்ப்ரெஷன் முடிஞ்சிட்டு டென்ஷன் ஆரம்பிக்குது. அந்த பீமுடைய லேயர்ஸில் டென்ஷன் ஆரம்பிக்குது. இந்த டென்ஷன் அதிகமாகி பாட்டமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான டென்ஷன் வந்து இருக்க போகுது. அப்போ சிஜியில் என்ன இருக்குன்னா கம்ப்ரெஷனும் இருக்காது, டென்ஷனும் இருக்காது. ஏன்னா மேலிருந்து ஆரம்பிக்கிற compression centre of gravity line வரும்போது ஜீரோ ஆகிடுது கம்ப்ரெஷன். அடுத்து டென்ஷன் இங்கே தான் ஆரம்பிக்க போது. பாட்டம் ஆஃப் the bottom ஃப்ளாஞ்சை தான் மேக்ஸிமம் டென்ஷன் இருக்க போகுது. அப்போ சிஜி லைனில் எவ்வளோ இருக்குன்னா சிஜி லைனில் ஜீரோ. அப்போ கம்ப்ரெஷனும் அங்கே இருக்காது, டென்ஷனும் இருக்காது. ஆக மொத்தத்தில் இந்த பீமுடைய டோட்டல் லென்த்தில் எந்த வேரியேஷனும் இருக்காத இடம் எதுன்னா சிஜி லைன் தான். மேலே கம்ப்ரெஷன் ஆகிறதுனால ஒருவேளை இந்த பீம் வளைந்தால், ஒருவேளை இந்த பீம் வளைஞ்சதுன்னா மேலே இருக்கக்கூடிய top of the top flange இடத்துல பீமுடைய மொத்த நீளம் குறைஞ்சிருக்கும். அதே சமயம் பாட்டம் ஆஃப் the bottom ஃப்ளான்ச்சில் பீமுடைய மொத்த நீளம் அதிகமாகி இருக்கும். ஓகே, அப்போ சிஜியில் என்ன ஆயிருக்கும்? சிஜியில் லென்த் எந்த வித மாற்றமும் இருக்காது. ஏன்னா அங்கே எந்த விதமான ரியாக்ஷன்ஸும் இருக்காது. ரியாக்ஷன் ஜீரோ. இந்த சிஜியில் தான் எந்த வித மாற்றமும் இல்லை. அதான் ஸ்ட்ராங்கஸ்ட் ஏரியா. சிஜி தான் இந்த மெம்பரில் ஸ்ட்ராங்கான பகுதியாக எடுத்துக்கிட்டு அந்த சிஜியை மையமாக கொண்டு நம்ம கனெக்ஷன்ஸை டிசைன் பண்ண போகிறோம். மற்றபடி ஃப்ளாஞ்சில் எதுவும் ஆக்ட் ஆகலை. இங்கே ஒரே ஒரு டைரெக்ஷனில் மட்டும்தான் வருது. அந்த load பூமியை நோக்கி தான் இருக்குது. பீமுடைய செல்ஃப் வெயிட்டும் பூமியை நோக்கி தான் இருக்குது. பீம் மேலே ஆக்ட் ஆகுற பி அப்படின்னு சொல்லக்கூடிய லோடும் பூமியை நோக்கி தான் ஆக்ட் ஆகுது. அப்போ எல்லாமே ஒய் ஆக்சிஸில் இருக்கிறதுனால இப்போ இந்த பீமுடைய ஒய் ஆக்சிஸாக இருக்கக்கூடிய வெப்பை அரெஸ்ட் பண்ணால் போதும், இந்த மெம்பர் ஸ்டேபிளாக அங்கே நிற்கும். இதனுடைய சிஜியில் தான் மேக்ஸிமம் லோடை கேரி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். இந்த பீம் உடைய சிஜியில் தான் அதிகபட்ச லோடை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண நம்ம முடியும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பீமுக்கு நாம் வெப்பை லாக் பண்ணக்கூடிய கனெக்ஷன் கொடுக்குறோம். இந்த கனெக்ஷனுக்கு பேர் வந்து shear connection. இந்த எண்ட் ரியாக்ஷன் shear force மட்டும் இருக்கிறதுனால இதுக்கு கொடுக்கக்கூடிய கனெக்ஷனை நாம் shear connection அப்படின்னு சொல்லலாம். ஸ்னக் டைட் கனெக்ஷன் அப்படின்னும் கால் பண்ணுவாங்க, ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷன்னும் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய என்ஜினியருடைய டிசைன் அவுட்புட்டில் ஷியராகவும் காமிக்கலாம், ஸ்னக் டைட்னு சொல்லலாம், ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷனாகவும் சொல்லலாம். எப்படி சொன்னாலும் அது shear force மட்டும்தான். இந்த வெப்பை அரெஸ்ட் பண்ணால் போதும். பிளேட்டை வச்சு கனெக்ஷன் கொடுக்கலாம், ஆங்கிளை வச்சும் கனெக்ஷன் கொடுக்கலாம், சீட் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கனெக்ஷன் கொடுக்கலாம். இந்த கனெக்ஷன் எல்லாமே ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷன் தான். அதனால் இந்த கனெக்ஷனுக்கு பேர் shear connection அப்படின்னு பேர். இந்த shear கனெக்ஷன்ஸை பற்றி பின்னாடி வரக்கூடிய காணொளிகளில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கிறது moment ரியாக்ஷன். இதற்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே Shear மட்டும் பார்த்தோம். ஒரு மெம்பரில் ஒரே ஒரு டைரக்ஷனில் ஒரே ஒரு ஆக்சிஸில் ஆக்ட் ஆகக்கூடிய ஃபோர்ஸாக இருந்துச்சுன்னா Shear என்று எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே பூமியை நோக்கி ஆக்ட் ஆகக்கூடிய ஃபோர்ஸஸ் ஸ்ட்ரக்சரல் மெம்பர்ஸில் Shear ஃபோர்ஸாக எடுத்துக்கிறோம் நம்ம. moment force அப்படின்னும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட ஆக்சிஸ் இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட டைரக்ஷனில் ஃபோர்ஸஸ் வந்தால் அதை moment force அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பீமுடைய செல்ஃப் வெயிட் ப்ளஸ் இந்த பீம் மேலே ஆக்ட் ஆகக்கூடிய shear load plus gravitation force, அதாவது புவியீர்ப்பு விசை, இது மூன்றுமே ஒரே திசையில தான் ஆக்ட் ஆக போகுது. அப்போ இது மூணுமே சேர்த்து நாம் Shear ஃபோர்ஸாக எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பீமில் இரண்டு முனையிலையும் நாம் ஃபிக்ஸ்டு கனெக்ஷன் காமிச்சிருக்கோம். அதனால் இந்த பீம் வந்து ஃபிக்ஸ்டு பீம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் ஃபிக்ஸ்டு கனெக்ஷன் காமிச்சிருக்கோம்னா இதில் ஹரிசாண்டல் டைரக்ஷன்லையும் ஒரு force ஆக்ட் ஆகிறதா எடுத்துப்போம். அப்போ இந்த பீம் மேலிருந்து மட்டும் கீழே விடாது, ஹரிசாண்டலாகவும் இது தள்ளப்படுது, ஹரிசாண்டலாகவும் மூவ் ஆகும். அப்போ இந்த ஹரிசாண்டலாக மூவ் ஆகிறத தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எண்டில் அதுக்கு ஈக்குவலண்ட் ஆப்போசிட் ஃபோர்ஸை கொடுக்க வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் எர்த்குவாக் மற்றும் சைக்ளோன் போன்ற சமயங்களில் என்ன ஆகும்னா இந்த பீமுடைய மற்ற டைரக்ஷன்ல இருந்தும் இது மேலே force ஆக்ட் ஆகும். சாதாரண சூழ்நிலையில் சாதாரண வேகத்தில் அடிக்கப்படும் காற்றுனாலேயோ இல்லை சாதாரண நேரங்களில் பெய்யக்கூடிய மழையினாலோ பெரிய அளவு விசை இது மேல் செலுத்தப்படாது. அதெல்லாம் ஏற்கனவே கால்குலேஷன் எடுத்துக்கிட்டு தான் லைவ் லோடில் அதை சேர்த்துட்டாங்க. இது பெரும் காற்று, அதாவது புயல் மழை சமயங்களில் அல்லது எர்த்குவாக் மாதிரி சமயங்களில் ஏற்படக்கூடிய விசை. மேலும் டைனமிக் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூவ் ஆகிக்கிட்டு இருக்க ஃபோர்ஸஸ், வாகனங்கள் செல்லுதுன்னு வச்சுங்களேன், ஒரு பிரிட்ஜு மேலே வாகனங்கள் போயிட்டு இருக்குன்னா ஒரு டைம் அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு எண்டில் ஆக்ட் ஆகும், நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ப்ளஸ் வைப்ரேஷன்ஸ் வரும். அப்புறம் மிஷினரிஸ் ஆக்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய ஹைட்ராலிக் ப்ரெஸ் இருக்குது, அந்த ஹைட்ராலிக் ப்ரெஸ்னால என்ன ஆகும், அங்கே அழுத்தம் வந்து ஏற்படும், விட்டு விட்டு ஏற்படும். அந்த மாதிரி டைமில் அங்கே அதிர்வு இருக்கும். ஃபேக்ட்ரி மாதிரி இடங்களில் அதிர்வுகள் இருக்கும், ஏர்போர்ட் மாதிரி இடங்களில் அதிர்வுகள் இருக்கும், ரயில்வே ஸ்டேஷன்ஸ் மற்றும் பிரிட்ஜு கீழே வாட்டர் போகிறதுனாலையும் அதிர்வுகள் வரும். ஆறுகளுக்கு நடுப்புற கட்டப்படக்கூடிய பிரிட்ஜாக இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக அதிர்வுகள் இருக்கும். ஆறுனுடைய வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அதிர்வுகள் இருக்கும். இது போன்ற இடங்களில் ஹரிசாண்டல் ஃபோர்ஸஸும் ஆக்ட் ஆகும். அதாவது ஒய் ஆக்சிஸில் மட்டும் force இருக்காது, எக்ஸ் ஆக்சிஸிலும் ஃபோர்ஸஸ் இருக்கும், இல்லை எக்ஸ் ஒய் ஆக்சிஸில் மிக்ஸ் ஆகி ஃபோர்ஸஸ் இருக்கும். இதுபோல் ஃபோர்ஸஸை லோடாக நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது அந்த எண்டில் இது ஒரே ஒரு திசையில் மட்டும் இந்த பீம் வந்து மூவ் ஆக பார்க்காது, மற்ற திசைகளிலும் இந்த பீம் வந்து நகர பார்க்கும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட திசைகளில் ஒரு மெம்பர் நகர பார்க்குதுன்னா அதை மொத்தமாக இறுக்கி பிடிக்க வேண்டியிருக்கும். அந்த இறுக்கி பிடிக்கக்கூடிய அந்த கனெக்ஷனுக்கு தான் ஃபிக்ஸ்டு கனெக்ஷன் பேர். இந்த மாதிரி கனெக்ஷன் வரும்போது இந்த பீமில் load எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த படத்தில் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இதில் இந்த load வந்து ஆக்ட் ஆகும்போது எண்டு ரெண்டுமே ஃபிக்ஸ்டாக இருக்கிறதுனால அந்த எண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ இந்த மெம்பர் எப்படி வளையும்னா, ஏற்கனவே நம்ம பார்த்த சிம்பிளி சப்போர்ட்டட் பீமில் இரண்டு முனைகளிலிருந்தும் ஒரு வளைவு இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபிக்ஸ்டு எண்ட் கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த பீம் வந்து பெண்டிங் force உ எண்டில் ஆரம்பிக்காது, இந்த பீமோட எண்டுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஆரம்பிக்கும். இங்கே வட்டமிடப்பட்டுள்ள பகுதியில் தான் இந்த ரியாக்ஷன் ஆரம்பிக்குது. அப்போ மேலே கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸுக்கு எண்டில் இல்லை, எண்டிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் ரியாக்ஷன் ஆரம்பிக்குது. அப்போ நாம் இந்த கனெக்ஷனை எண்டில் மட்டும் கொடுத்தா பத்தாது, அந்த ரியாக்ஷன் எங்கே ஆரம்பித்து இந்த பெண்டாக பார்க்குதோ அது வரைக்கும் நம்ம கனெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். அதை எப்படி கொடுக்க போகிறோன்றத பின்னாடி பார்க்க இருக்கிறோம். இந்த ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னா, வெர்டிக்கலாக ஆக்ட் ஆகிற ஃபோர்ஸஸ்ஸு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஐ செக்ஷனுடைய வெப்பில் ஆக்ட் ஆகும்னு பார்த்தோம். அது ஓகே. அப்போ வெப்பை அரெஸ்ட் பண்ண போகிறோம். ஆனால் இந்த ஹரிசாண்டலாக ஆக்ட் ஆகக்கூடிய ஃபோர்ஸஸ் புயல், பூகம்பம் போன்ற சமயங்களில் ஏற்படக்கூடிய அதிர்வுகள்னால ஏற்படக்கூடிய ரியாக்ஷன் இதனுடைய வெர்டிக்கல் ஆக்சஸில் மட்டும் இல்லாமல் ஹரிசாண்டல் ஆக்சஸிலும் ஏற்படும். இந்த படத்தில் காட்டப்பட்டது போல் இந்த ரியாக்ஷனால இந்த பீம் ஹரிசாண்டலாக ரொட்டேட் ஆக பார்க்கலாம். அப்போ இது டார்ஷன் ஃபோர்ஸாக எடுத்துக்கலாம். அந்த பீம் அப்படியே பெறல பார்க்கலாம். அப்போ இது மேலே முறுக்கு விசைன்னு சொல்லக்கூடிய டார்ஷனல் force ஆக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த பீம் ஹரிசாண்டலாக நகர பார்க்கலாம். ஒரு எண்டில் மட்டும் புஷ் பண்ணுற மாதிரி அந்த பீமோடைய ஒரு எண்டை, வலது எண்டை புஷ் பண்ணால் இடது பக்கம் நோக்கி அது நகர பார்க்கும். அதனால தான் இந்த ஃபிக்ஸ்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த ஃபிக்ஸ்டு கனெக்ஷன் வரும்போது இங்கே இந்த படத்தில் வலது பக்கத்தில் காமிச்சிருக்கிறது போல் இந்த பீம் சுத்த பார்க்கும். அப்போ இந்த ஃபோர்ஸஸ் எப்படி ஆக்ட் ஆகுதுன்னு அடுத்த படத்தில் பார்க்குறோம். இங்கே இந்த ஃபோர்ஸஸ் என்ன பண்ணுதுன்னா, ஹரிசாண்டலாக இதை சுத்த பார்க்கறதுனால இதனுடைய அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் ஆஃப் the bottom ஃப்ளாஞ்சும் top of the top ஃப்ளாஞ்சும் தான் சுத்த பார்க்குது. சிஜியில் அந்த முறுக்கிறது வந்து கம்மியாக இருக்க போது டாப் ஆஃப் the top ஃப்ளாஞ்சும் bottom of the bottom ஃப்ளாஞ்சும் அதிகமான மூவ்மெண்ட்டை கொடுக்க போகுது. அப்போ ஃபோர்ஸஸ் அங்கே தான் ஆக்ட் ஆக போகுது. இது டாப் ஆஃப் the top ஃப்ளாஞ்சில் அதிகமான ஃபோர்ஸஸ் ஆக்ட் ஆகுது, பாட்டம் ஆஃப் the bottom ஃப்ளாஞ்சில் அதிகமான ஃபோர்ஸஸ் ஆக்ட் ஆகுறதுனால அந்த ரியாக்ஷன் எண்டுக்கு போகும். அப்படியே அந்த எண்டுக்கு போகும்போது பாட்டம் ஆஃப் the bottom ஃப்ளாஞ்சும் top of the top ஃப்ளாஞ்சையும் நம்ம அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். moment connection வந்ததுன்னா பாட்டம் ஃப்ளாஞ்ச் அண்ட் டாப் ஃப்ளாஞ்சை அரெஸ்ட் பண்ணணும். பொதுவாக எல்லா பீம்லேயுமே அதனுடைய ஓன் வெயிட் இருக்கும், அந்த பீமுக்கான சொந்த எடை அது பூமியை நோக்கி தான் விழ பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் கிராவிடேஷனல் force அப்படின்னு சொல்லக்கூடிய புவியீர்ப்பு விசை இருக்கும். இது ரெண்டுமே ஏற்கனவே ஒய் ஆக்சிஸில் ஆக்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால shear connection கொடுக்க போகிறோம். ஆனால் ஹரிசாண்டல் ஃபோர்ஸஸ் ஆக்ட் ஆகிறதுனால நாம் என்ன பண்ண போகிறோம்னா moment connection கொடுத்தோம். அப்போ தான் இந்த பீம் நிற்கும். Shear connection மட்டும் கொடுத்தா வெப்பை மட்டும் அரெஸ்ட் பண்ணால் ஃப்ளாஞ்சில் வரக்கூடிய ஃபோர்ஸஸ்னால இது ஃபெயிலியூர் ஆகிடும், உடஞ்சிடும், முறுக்கிக்கும். இந்த பீம் என்ன ஆகும்னா முறுக்கு விசை வர்றதுனால முறுக்க ஆரம்பிச்சிடும். முறுக்கும் போது என்ன ஆகும்னா இந்த shear connection எல்லாம் உடஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுறோம், டாப் ஃப்ளாஞ்சில் நாம் கனெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு, பாட்டம் ஃப்ளாஞ்சில் கனெக்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. இது போல் மேலே ஒரு பிளேட் கீழே ஒரு பிளேட் கொடுத்து அது வெல்டட் கனெக்ஷனாகவும் கொடுக்கலாம், இல்லை போல்டட் கனெக்ஷனாகவும் கொடுக்கலாம், இல்லை காம்பினேஷனாக வெல்டட் போல்டட் கனெக்ஷனாகவும் கொடுக்க போகிறோம். moment load மட்டும்தான் வருது அப்படின்னா எண்டில் moment மட்டும்தான் ரியாக்ஷனாக இருக்க போகுது. அப்போ டாப் ஃப்ளாஞ்சில் ஒரு கனெக்ஷன், பாட்டம் ஃப்ளாஞ்சில் ஒரு கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா இந்த டாப் ஃப்ளாஞ்சும் பாட்டம் ஃப்ளாஞ்சும் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னா இந்த பீம் முறுக்கிறது நின்றுடும். ஒருவேளை Shear ஃபோர்ஸும் ஆக்ட் ஆகுது அப்படின்னா அது சிஜியில் தான் ஆக்ட் ஆகும். சிஜியில் தான் அதிகபட்சமாக எடுக்கும் Shear லோடை. ஏன்னா அங்கே தான் வந்து கம்ப்ரெஷனும் இல்லை டென்ஷனும் இல்லாமல் இருக்கிறதுனால சிஜியில் தான் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்தோடு இருக்கிறதுனால ஒரு ஆங்கிள் வச்சோ இல்லை பிளேட்டை வச்சோ கனெக்ஷன் கொடுக்குறோம். இதுவும் வெல்டடாக இருக்கலாம், போல்டடாக இருக்கலாம். இது போல் வரக்கூடிய கனெக்ஷன்ஸை நம்ம moment connection அப்படின்னு சொல்கிறோம். இந்த moment கனெக்ஷனை வேறு பெயர்களாலேயும் அழைக்கப்படுகிறது. Rigid connection, slip critical connection, friction connection, fixed connection. அப்போ வெவ்வேறு விதமான பேரில் அழைச்சாலும் மொத்தத்தில் இது வந்து ஃபிக்ஸ்டு பீம், இது வந்து ஃபிக்ஸ்டு கனெக்ஷனாக தான் இருக்க போது. இதை காமனாக அமெரிக்கன் ஸ்டீல் டீடைலிங்கில் moment connection அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நாம் இப்போ இரண்டு விதமான ரியாக்ஷன்ஸை பார்த்துருக்கோம், Shear அண்டு moment. இதில் ஏற்படக்கூடிய ஃபோர்ஸஸை Shear force அல்லது moment ஃபோர்ஸ்ன்றோம். இந்த Shear force, moment force ரெண்டுமே எண்டில் மாற்றங்களை தரதுனால அந்த எண்டில் அந்த connections கொடுக்க போகிறோம். Shear ஃபோர்ஸாக இருந்தால் shear கனெக்ஷனும், moment ஃபோர்ஸாக இருந்தால் moment கனெக்ஷனும், ஷியரும் மொமெண்ட்டும் சேர்ந்து வந்தால் combination of connection, shear plus moment, அதாவது வெப்பையும் அரெஸ்ட் பண்ண போகிறோம், ஃப்ளாஞ்சையும் அரெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ moment force அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளாஞ்சை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். Shear force அப்படின்னா கண்டிப்பாக வெப்பை அரெஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுதான் டீட்டெயிலருடைய கால்குலேஷன் வேலை. எவ்வளவு வெல்டு அடிக்கணும், எவ்வளவு போல்ட் கொடுக்கணும், என்ன சைஸ் வெல்டு அடிக்கணும், என்ன சைஸ் போல்ட் கொடுக்கணும், இது எல்லாமே detailer கால்குலேட் பண்ணி தான் ப்ரொவைட் பண்ணணும். டிசைன் இன்ஜினியர்ஸ் கொடுக்க மாட்டார்கள். அப்போ இந்த போல்டட் கனெக்ஷன் எப்படி இருக்கும், அதனுடைய டைப்ஸ் என்ன, வெல்டட் கனெக்ஷன் எப்படி இருக்கும், அதனுடைய டைப்ஸ் என்ன, இது எல்லாம் பின் வரும் காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கௌதமன். நன்றி, வணக்கம்.